நேயர்களே, உங்களை இன்றைக்கி Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போட போ போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. இந்த நிலத்துடைய முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாற்பத்தஞ்சரை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பூராவுமே கேட்டு போட்டிருக்காங்க. சுற்றியும் தார் ரோடு இருக்குங்க. கார்லேயே வந்து தார் ரோட்லேயே என்ட்ரு ஆகிக்கலாங்க. அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றியும் கேட்டு போட்டு சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கேட் இருக்குங்க என்ட்ரன்ஸுக்கு. நாற்பத்தஞ்சரை சென்ட்டுங்க. உள்ளன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது தென்னை மரம் காப்பில் இருக்குங்க. இதுதான் தார் ரோடுங்க. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ அருமையாக தார் ரோடு போட்டிருக்குன்ட்டு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு அருமையான நிலங்க. இந்த நிலம் வந்து எங்கேருந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் கோயில்பாளையம் வருங்க. கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து மூணு நாலு கிலோமீட்டர் வருங்க. இப்போ நிலத்துக்குள்ளே போயிட்டுருக்குங்க. கேட் இருக்குங்க. இந்த இந்த நிலந்தாங்க நாற்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. நாற்பது தென்னை மரம் காப்பில் இருக்குங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஷேரிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வருங்க. கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்கு சைடுங்க. அருமையாக இருக்குங்க. இந்த ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணியும் இருக்குங்க. சென்ட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் போய் பேசுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு விலை குறைப்பாங்க உடனடி கரையோன்னா. அருமையான நிலங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வடக்கு பார்த்த பூமிங்க இது. வடக்கு பார்த்த பூமி. கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்கு சைடு ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. நாலு கிலோமீட்டர் மேக்ஸிமம் நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. வந்தீங்கன்னா இந்த நிலத்துக்கு வந்துடலாங்க. சுற்றியும் தார் ரோடு இருக்குங்க. என்ட்ரன்ஸ் இருக்குது, ஃபென்சிங் இருக்குது. நாற்பது தென்னை மரம் காப்பில் இருக்குங்க. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஷேரிங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாய்ச்சிக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்குங்க.